Hi hello friends, welcome to my YouTube channel. So இன்றைக்கி நாம் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா Mudichur பக்கத்தில் இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு வந்து வாடகைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து Mudichur பாரத் பெட்ரோல் பங்க்குக்கு பின்னாடி இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடு வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். இதில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய வீடு. ஸோ அதோட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ வீட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செமி ஃபர்னிஷ்டு ஒர்க் உள்ள ஒரு வீடு தான். இதில் வந்து லெஃப்ட் சைடில், ஸோ ஹாலில் இருந்து லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்ரூமு. அதுவுமே வந்து உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேலே செல்ஃப்லேயும் சரி, அதே மாதிரி கீழே உங்களுக்கு செல்ஃப்லேயும் சரி, ஸோ கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரூமுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேனும் இருக்குது. இந்த பெட்ரூம்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு பக்கமும் வந்து ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இதுலேயே வந்து உங்களுக்கு ஏசி பாயிண்ட்டு கூட இருக்குது. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி ஃபார் ஃபேமிலிஸ்க்கு மட்டும்தான் வந்து இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய வீடு. ஸோ நம்ம செகண்ட் ஃப்ளோரில் ஏற்கனவே ஒரு வீடு போட்டிருந்தோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பேச்சுலருக்கு கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக இது வந்து ஒரு பெட்ரூமு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூம்லேருந்து வெளில வந்தோம் அப்படின்னா ஹாலுக்கு வந்துடலாம். ஸோ ஹால் ஹால்லேருந்து நேராக போனீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனு. ஸோ அடுத்து ரைட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாய்லெட் அட்டாச் பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் டாய்லெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு, பாத் வந்து அட்டாச்சாகவே இருக்குது. ஸோ வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அடுத்தது பாத் அட்டாச்சு. இந்த வீட்டுக்கான வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். ஸோ அட்வான்ஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மந்த்தோட வாடகை வந்து ஸோ நாற்பத்தஞ்சாயிரரூபா வந்து அட்வான்ஸு. ஸோ இது இருக்கக்கூடிய Location வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பீஸ்ஃபுல்லான ஒரு Location தான். அப்படியே ஹால்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிச்சன். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு விண்டோ, ஸோ ரெண்டு பக்கமுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் ஏரேஷன் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கிச்சன் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கவுண்டர் டாப்பு எல்லாமே வந்து கடப்பாக்கல்ல போட்டிருக்காங்க. கிச்சனுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட அதுவே வந்து ஒரு பெரிய ஹால் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ரூமு. ஸோ ரொம்பவே பெருசாக இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் வந்து ஏரேஷனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு விண்டோ ஸோ ரெண்டு பக்கமுமே கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியில், அதாவது பால்கனிக்கு போகிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இந்த ரூமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான ரூமு. அடுத்ததான் இங்கேருந்து அங்கே ஒரு டோர் தெரியுது பாருங்கள். ஸோ அது வழியாக வந்து பால்கனிக்கு போயிடலாம். பால்கனி வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோஸ்டு பால்கனி தான். ஸோ ஏரியா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அமைதியான ஏரியா. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆக்சசபிலிட்டி, ஸோ ரோட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நீங்கள் வாக் பண்ணிங்கனாலே போதும், ஸோ ரோட்டுக்கு போயிடலாம். ஸோ அந்தளவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு இது.
ஸோ உங்களுக்கு இது தவிர வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும்னா கூட உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா closed. So full and full closed. So நீங்கள் இங்கே இருக்கும்போது திறந்து விட்டுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விண்டோஸ் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூம்லேயும் சரி, ஹால்லேயும் சரி, அடுத்ததான் இந்த நம்ம பார்த்த அந்த பெரிய ரூம்லேயும் சரி, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ஃபேனு எல்லா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பால்கனியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸாக ரெக்டாங்குலர் ஷேப்பில் நல்ல ஒரு லென்த்தாகவே இருக்கும். ஸோ இதை திறந்து விட்டீங்க அப்படின்னா அந்த பக்கத்தில் இருக்கிற மரங்கள் தான் இருக்கும். அதே மாதிரி இங்கேருந்து நீங்கள் ரோடு, ஸோ அது மட்டும்தான் தெரியும். நீங்கள் வேண்டான்னா கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஹால்லேயும் சரி, ரூம்லேயும் சரி, ஸோ கபோர்டு எல்லாமே வந்து க்ளோஸ்டாக இருக்கிறனால வந்து உங்களுக்கு தூசி அந்த மாதிரி எதுவுமே வந்து ப்ராப்ளம் வராது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரி. ஸோ எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு மேப் லொக்கேஷன் வந்து பிங் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஃபேமிலிஸ் யாராவது வந்து நீங்கள் வீடு தேடிட்டுருக்கிறீங்க அப்படின்னா ஸோ விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வீட்டை விட்டு வாசல் விட்டு வெளியில் வந்தீங்க அப்படின்னா ஸோ இதுதான் மாடிப்படி. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஃப்ளோருக்கு மேலே வந்து மொட்டை மாடி இருக்குது. ஸோ அதையும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.